சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப்பில் கிடைக்க வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே முருகபூபதி அவர்களின் 9486393197 என்ற எண்ணிற்கு நியூஸ் என வாட்ஸ்அப் அனுப்புங்கள்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய குழுவிலுள்ள அனைவருக்கும் இதழ் அமைப்பாளர் என்கிற முறையில் கே. முருகபூபதியின் அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். பெருமளவு புதிதாக நிறைய பேர் வந்திருக்காங்க. இப்போ அவங்களுக்குலாம் அறிமுகத்துக்காக என்னுடைய புகைப்படத்தை போட்டிருக்கிறேன், முகவரியும் முழுசாக போட்டுக்கிறோம். எங்கள் வீடு வந்துங்க சிவகிரி பாலமேட்டு புதூர்ந்துங்க எஸ்எஸ்சி பள்ளிக்கூடம் இருக்கு இல்லையா, அது போகிற வழியில் டிஎன்டிசி மில் இருக்குது. அதுக்கு நேர் எதிர்த்து மாதிரி இருக்கிற ஒரு வெள்ளை கலர் பில்டிங்கு, அதான் எங்கள் வீடுங்க. இப்போ நம்ம சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த குழுவினுடைய தோற்றம் வளர்ச்சி எல்லாமே வந்து நிறைய பேருக்கு தெரியும். இருந்தாலும் இன்னொரு முறை புதியவங்களுக்காக சொல்லிடலாங்க. இது வந்து தை 1ஆம் தேதி ஒரு எதேச்சையான முறையில் அது உருவாக்கப்பட்டதுங்க. பெல்லாரியில் எங்கள் பொண்ணு வீட்டில் இருந்தப்போ சில செய்திகள் எங்களுக்கு கிடைக்கல, ஏன் இந்த மாதிரி நம்ம ஒரு இடைவெளி ஆயிடுச்சு, நம்ம ரொம்ப நாள் வெளியூர்லேயே இருக்கிறோமே, நம்மளை மாதிரி வெளியூர்காரங்களை என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தீவிரமான சிந்தனை, கவலை, அந்த மாதிரியான செய்தி எனக்கு கிடைக்காம போயிடுச்சு 15-20 நாள். அதுக்கப்புறம் தெரியும், எதேச்சியாக பொங்கல் வாழ்த்து சொல்கிறதுக்கு ஒரு நண்பருக்கு ஃபோன் பண்ணால் அவர் விஷயம் சொன்னார். ஐயோ நம்ம எவ்வளோ இடைவெளி ஆயிடுச்சு நமக்கு நம்ம ஊருக்கும், பெரிய துன்பமாக இருக்குதுன்னு சொல்லி யோசிச்சு அப்புறம் ஏதாச்சும் ஒன்று உருவாக்கலாம்னு சொல்லி அந்த சிவகிரி நியூஸ் அப்படிங்கிற வாட்ஸ்அப் குரூப்பை நான் மட்டும்தான் என்னை நானே சேர்த்துக்கிட்டு அந்த லிங்க் என்னுடைய ஃபேஸ்புக்கில் போட்டோம். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த என்ன மாதிரியே நிறைய பேர் இருந்திருப்பாங்க போல இருக்கு. இந்த மாதிரியே ஏதோ ஒரு மன உளைச்சல்லையோ அல்லது வந்து தேவையின் அடிப்படையிலோ நம்ம ஊரோட ஏதாச்சும் ஒரு வகை பொதுவான செய்தி வரணுங்கிறதுக்காக இருந்திருப்பாங்க போல இருக்குது. நிறைய பேர் வந்துட்டாங்க. அப்புறம் ஒரு 50-60 ஆச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சுன்னா பெருமளவு வரவேற்பு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அந்த உள்ளுக்குள்ளே இருக்காங்க இல்லையா, அவங்கள நம்பி வந்துடுவாங்க. முதல்ல ஒரு 10 பேர் என்னை பார்த்து வந்துருக்கலாம். அதுக்கப்புறம்லாம் என்னை பார்த்து வந்துருக்க வாய்ப்பு இல்லை, என்னை யாருன்னே தெரியாதுல்ல, அவங்களுக்கு தெரியாது. அப்போ என்னாச்சு, கிடுகிடுன்னு வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் ஆட் பண்ணுற மாதிரி, ஒருத்தர் ஒருத்தர் ஆட் பண்ணாலே போதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு இல்லையா, மல்டிஃபில் ஆயிடுச்சு. இப்போ அந்த அடிப்படையில் நாம் வந்து ஒரு பெரிய அமைப்பாக மாறிட்டோங்க. இது இன்னும் வளர்ந்துக்கிட்டே போகும். ஏன்னா லிங்க் மூலமாக சேர்றது தானே, அவங்கவுங்க விருப்பத்தின் அடிப்படையில் லிங்க் மூலமாக சேர்ந்துக்கிறது தான். யாரையும் யாரையும் வற்புறுத்துறதில்லை. ஆனால் நம்பர்ஸ் வந்து அவங்களுடைய சொந்தக்கார உறவினர்கள் சேர்க்கலாம். அது ப்ரொவிஷன் இருக்குது. எல்லா நம்பரும் எப்போ வேணாலும் சேர்க்கலாங்க. அந்த மாதிரி தான் வச்சுருக்கிறோம். இப்போ இது வந்துங்க நம்ம சாதாரண வாட்ஸ்அப் குரூப்பாகவும் ஒரு நம்ம குடும்பத்துக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி, அலுவலகத்துக்கு நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு 10-50 பேர்த்துக்குள்ளே தான் இந்த மாதிரி தான் இருந்தது. இது நம்ம குடும்பம்னா ஃபேமிலியில் இருக்கலாம் போட்டுக்கலாம் இல்லையா, திருமண வாழ்த்து எல்லாம் போடலாம், எல்லா வாழ்த்துக்களும் சொல்லலாம். நம்ம ஊருக்கு வந்து சேர்ந்துட்டேன், இப்போ நாங்கள் ஒரு குரூப் வச்சுக்கிறோம். எங்கள் குரூப் வந்து அழகிய குடும்பம் அப்படின்னு இருக்கிற குரூப்புங்க. இப்போ நாங்கள் 4 பேர், எங்கள் பையன் பொண்ணு, என் மனைவி, நான் 4 பேர் மட்டும் இருந்தோம். அப்புறம் அவங்க திருமணம் ஆனதுக்கப்புறம் மாப்பிள்ளையும் மருமகளையும் சேர்த்துக்கிட்டோம். இப்போ நம்ம 6 பேர் உறுப்பினராக இருக்கிறோம். நாளைக்கு பேரன் பெருசானா அவனையும் சேர்த்திக்கலாம். <laughs> இது எதுக்கு வச்சுக்கோங்க கேட்டீங்கன்னா, நாங்கள் 6 பேருமே 6 இடத்துல வெவ்வேறு வேலையில் இருக்கிறோம், வெவ்வேறு இடத்துல இருக்கோமா. அப்போ பயண நேரங்கள், நாங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோமா இல்லையா, கிளம்பிட்டோமா, இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து டெய்லி ஒரு 5-6 செய்தி வந்துகிட்டே இருக்கும். அதில் இங்கேருந்து கிளம்பிட்டேன், இங்கே ட்ரெயின் டிக்கெட் புக் ஆகிடுச்சு, இந்த ட்ரெயின் இறங்கிட்டேன், இந்த மாதிரி ஒன்றும் அது குடும்பத்துக்கான செய்தின்னு வச்சுங்களேன். கவலைப்பட்டுட்டே இருப்பாங்களே, நைட்டு 12 மணிக்கு வீட்டுக்கு வந்து சேருவார். அப்போ அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்க வேண்டாம், மெசேஜ் போட்டு படுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் நாங்கள் எங்கள் உபயோகத்துக்காக வச்சுக்கிறோம் இந்த குரூப்பை. இப்படி தான் நம்ம ஒன்றும் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இதுதான் இயல்பு, எல்லாரும் இதுதான் பண்ணுவாங்க. இப்போ நம்ம என்னவா மாறிட்டோன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை அறியாமலேயே அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி நகர்த்தி தள்ளிட்டாங்க. நம்ம கட்டாயப்படுத்தி நம்மளை கொண்டு தள்ளி விட்டாங்க. <laughs> நம்ம எல்லாத்துக்கும் சேர்ந்து சொல்கிறோம். நமக்கு இப்போ இருக்கிற 500 பேர், நாளைக்கு வரப்போகிறவங்க எல்லாரும் சேர்ந்து இங்கே குழுவிலிருந்து வெளியே போன ஒரு 100-150 பேர் வந்து பார்த்துட்டு வெளியே போயிட்டாங்க. ஒரு 100-150 பேர். இவங்க எல்லாத்துக்கிட்டையும் நம்ம ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் கருத்து கணிப்பு மாதிரி பண்ணுங்க. என்ன பிரச்சனை, வெளியில் போனவங்க முக்கியமாக மேக்ஸிமம் எல்லாத்துக்கிட்டையும் பேசியிருக்கேன். கொஞ்சம் பேசுனது இன்னும் கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. அப்போ அவங்களாம் சொல்கிற ஒரே விஷயம், சிவகிரி நியூஸ்னு வச்சுக்கிறீங்க சார், சந்தோஷம், எக்கச்சக்கமான செய்தி வருது, எது முக்கியம் முக்கியம்னு தெரியலை ஒன்று. ரெண்டாவது, இங்கே செல்லு தாங்க மாட்டேங்குது. இப்போ நீங்கள் 500 பேர் இருக்கிறதுனால எப்படியும் ஒரு 10-50 செய்தி வந்துடுது. அதுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, திருப்பி அதுக்கு குட் மார்னிங் சொல்கிறாங்க, அதுக்கு திருப்பியும் நன்றி சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது உங்களுக்கு? அது வந்து தவிர்க்க முடியாதுல்ல. ஏன்னா இப்போ நம்ம ஒரு செய்தி வெளியிடுறாரு ஒருத்தர், ஒரு செய்தி கொண்டு வர்றாருன்னா அதுக்கு ஒருத்தர் 2 பேர் உற்சாகப்படுத்துறதுக்காக சொல்லுவாங்க இல்லையா, அதையும் தனிப்பதிவாக போட்டுறாங்க. இதுலேயும் ப்ரொவிஷன் இருக்குது, சைடில் சொல்கிற மாதிரிலாம் இருக்குது. அது துன்பத்தை கொடுக்காது. ஆனாலும் இவங்க வந்து அந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா, சாதாரண நுகர்வோருக்கு, சம்மந்தமே இல்லாத வந்த ஒருத்தருக்கு, பார்வையாளருக்கு இது யார் பேசுனாங்கன்னு தெரியல, யார் போட்டாங்கன்னு தெரியல, அவருக்கு எல்லாமே மொட்டைக்கடதாசி மாதிரியே இருக்குது. அது துன்பம். இது ஒரு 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 பக்கம். அது இல்லாமல் செல்லு பிரச்சனை. அப்புறம் இப்போ நான் என்ன யோசிக்கிறேன், இந்த 500 பேருமே எல்லா நேரத்துலையும் ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களான்னு தெரியாதுங்க. கொஞ்சம் கம்மியாக இருக்கிற ஆள் இருக்கும் இல்லையா, கம்மியான 10 நாளைக்கு மட்டும் ரீசார்ஜ் பண்ணுறது, 20 நாளைக்கு மட்டும் பண்ணுறது, அப்படிங்கிறப்ப என்னவா மாறுதுன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு 5 நாள் ரீசார்ஜ் பண்ணாமல் விட்டு அப்புறம் கடைசியாக பண்ணாருன்னா இதில் இருக்கிற டேட்டா வந்து சாப்பிட்ருந்தது ஒரு நாள்லையே. அது பெரிய துன்பம். அப்போ டேட்டா வந்து தீர்ந்து போயிடுது இல்லையா அவருக்கு, சாதாரண ஆளுக்கு. நம்முடைய சேவை வந்துங்க விளிம்பு நிலையும் சேர்த்து யோசிக்கணும் இல்லையா, கடைக்கோடி மனிதனையும் சேர்த்து யோசிக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்களையும் நம்ம பார்த்துக்கணும். அந்த அந்த மைண்டில் யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். இந்த ஒரு மாதமாகவே இந்த மாதிரி சிந்தனை, நம்ம எதை நோக்கி பயணிக்கிறது, எப்படி போகிறது என்னன்னு தெரியாமல் இருந்ததுனால அப்புறம் சட்டப்படியான நிறுவனங்கள்லாம் அணுகணும். நம்ம இந்த பேர் ரிஜிஸ்டர் பண்ணிடலாம், சிவகிரி நியூஸ் மாதிரி இன்னும் என்னென்னலாம் நம்ம உருவாக்குறோமோ எல்லாத்துலேயும் கொண்டு வந்துடலாம். இப்போ நம்ம அடுத்த என்ன பண்ணிக்கிறோங்க, யூடியூப் போயிருக்கிறோம். இப்போ நம்ம எஃப்எம் போக போகிறோம். எஃப்எம் ரேடியோ வந்து இன்டர்நெட் ரேடியோன்னு வரப்போகுது. இதே மாதிரியே செல்பேசி மூலமாக கேட்குற மாதிரியான ஒரு வானொலியும் கொண்டு வர போகிறோம். இதை ஒட்டி தான் இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் அங்கே பதிவேற்றம் செய்ய போகிறோம். பர்மனெண்ட்டான ரெக்கார்டு. அப்புறம் அது கொஞ்சம் விரிவான தளம், அது உலகம் முழுசும் போகிற மாதிரியான ஏற்பாடுகள்லாம் இருக்குங்க. படிப்படியாக எதிர்காலத்தில் வருமா இருக்கும். இப்போ நமக்கு இப்போ அடிப்படை அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இந்த வாட்ஸ்அப் தான் அடிப்படை. அப்போ பெயர் பதிவேற்றம் அப்படின்னு போகிறப்ப என்னவா மாறுச்சுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சிவகிரி நியூஸுங்கிறது தான் நமக்கு வெற்றிக்கான பாதைங்க. இது நம்ம பல்வேறு தோல்விக்கு அப்புறம் 30 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் எஸ்எம்எஸ் கிளப்லேருந்து, அதாவது எஸ்எம்எஸ் அனுப்புகிற மாதிரிலாம் அப்போ ஒரு அமைப்பு இருந்ததுங்க. ஃப்ரீ தான், ஃப்ரீயாக எஸ்எம்எஸ் அனுப்பலாம். அது மாதிரிலாம் கூட நம்ம நடத்திக்கிட்டு இருந்தோம். இங்கே இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும், அவங்களே நினைவூட்டினாங்க என்னென்ன பண்ணியிருக்கிறோன்ட்டு. அப்போ தான் நமக்கே திரும்பி பார்த்தா வித்தியாசமாகவும் வியப்பாகவும் இருந்ததுங்க. இப்போ அந்த அடிப்படையிலங்க இந்த சிவகிரி நியூஸ் அப்படிங்கிற பெயரை வந்து சட்டப்படியான பாதுகாப்பானதாகவும் பதிவு செஞ்சு வச்சுக்கலாம். எதிர்கால தேவைகளுக்காக இன்னும் நம்ம உருவாக்கக்கூடிய அத்தனை ஊடகத்துக்கும் இதே பெயரை வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தாங்க நம்ம சட்டப்படியாக இருக்கக்கூடியவங்களை அணுகணும். அப்போ என்ன சிக்கல் வருதுன்னு கேட்டிங்கன்னா, சிவகிரி நியூஸுங்கிறது வந்துங்க அனுமதிக்கு நிறைய சிக்கல் இருக்குது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு சன் நியூஸ் அப்படின்னு நியூஸ்ன்னு கொண்டு வராங்க இல்லையா, உங்களுக்கு நிறைய ஊடகங்கள் இருக்கும். நியூஸ் அப்படிங்கிற செய்தி கொண்டு வந்து விட்டிங்கன்னா அதுக்கு நிறைய சட்ட பாதுகாப்பு வேணும், சட்டப்படியான ஆவணங்கள் வேணும், சட்டப்படியான பதிவுகள் வேணும். ஆனால் இப்போ உதாரணத்துக்கு எஃப்எம் ரேடியோவுக்கு நம்ம ட்ரை பண்ணோம், சிவகிரி நியூஸ்னே வச்சுக்கலாம், இந்த பேர் தான் நமக்கு கிளிக் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லி அணுகிறப்போ அதில் இந்த கூகுள் ப்ளே ஸ்டோருக்காரே விட மாட்டார். நீங்கள் அதெல்லாம் அப்லோட் பண்ணி கூகுள் ப்ளே ஸ்டோர் தானே கொண்டு வர போகிறோம், எல்லாம் டவுன்லோட் பண்ணிக்கிற மாதிரி. அப்போ என்ன ஆகுன்னு கேட்டால் அவங்க விட மாட்டாங்க. அதுக்கு நிறைய ஆவணங்கள், நிறைய சிக்கல், நடத்தவே முடியாது. அந்தளவுக்கு துன்பப்படுத்திடுவாங்க, உங்களை தொடர்ந்து செயல்பட விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு சட்டம் இருக்குது. ஆனால் வாட்ஸ்அப் குரூப்பு பிரச்சனை இல்லை, அது சட்டப்படியானதுன்னு சொல்லிட்டாங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் என்ன பேர் பர்சனல் மாதிரி ட்ரீட் பண்ணுவோம், பப்ளிக்காக ட்ரீட் பண்ண மாட்டோம். அவங்கள தானே விரும்பி வந்து சேர்ந்துக்கிறாங்க, அல்லது அந்த உறுப்பினர் சேர்த்து விட்றாங்க யாராச்சும் 10 பேர்த்து 5 பேர்த்து, அவ்வளோதான். நம்மளாம் எதுவும் பண்ணல, அதாவது இந்த ஆரம்பித்தவர் எதுவும் பண்ணல. அப்படி தான் அது அப்படி பண்ணி ஒரு 2-3 பேர்த்த வந்து தெரியலன்னு 2-3 பேர்த்த சேர்த்து விட்டா என்னோட இது லாக் ஆயிடுது. நான் ஆரம்பிச்சேங்கிற செல் நம்பர் இருக்கு இல்லையா, இதுலேருந்து நான் ஏதாச்சும் பண்ணேன்னா என்னோட லாக் பண்ணி விட்டுறாங்க. இந்த மாதிரி 3 தடவை 4 தடவை பண்ணிட்டாங்க. அப்புறம் அதுக்காக நம்ம அடிஷனல் நம்பர் ஒன்று கொண்டு வந்தோம், அலுவலக நம்பர்லேருந்து எடுத்துட்டேன். இப்போ முழுக்க முழுக்க இந்த நம்பர் தான் இயங்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. வாட்ஸ்அப்பே ஒரு கண்ட்ரோல் வச்சுருக்காங்க. இப்போ இதில் இருக்கிற நம்பர்ஸ் வந்து இன்னொரு நம்பரையோ இன்னும் 2 பேர்த்தையோ சேர்த்து விடல, எந்த பிரச்சனையும் இல்லை. 50 பேர்த்த கூட நீங்கள் சேர்த்து விடலாம். நான் சேர்க்க முடியாது, சேர்க்கக்கூடாது, <laughs> சேர்த்தா என்னோட லாக் ஆகிடுது. இப்போ இந்த மாதிரி தான் சட்ட விதிகள் பாதுகாப்புங்க. இந்த நியூஸுங்கிற பேர் வந்துங்க வாட்ஸ்அப்புக்கு மட்டும் நம்ம வச்சுக்கலாங்க. இது சட்டம் எல்லாமே கேட்டாச்சு, சட்டப்படியாக எல்லாம் பண்ணலாம். இதில் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ளே நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், செய்தி சொல்லிக்கலாம், பேர் வச்சுக்கலாம், எல்லாம் ஓகே. இதை தாண்டி வெளியே போகிறப்ப வேறு பேரில் இயங்கணும், இந்த பேரில் இயங்க முடியாது. அப்போ நம்ம வந்து என்ன மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணிட்டு கேட்டால், சரி இனி பர்மனெண்ட்டான ரெக்கார்டுங்கிறது எஃப்எம் ரேடியோவை வச்சுக்கலாம், யூடியூப்பாக வச்சுக்கலாம். அப்போ சிவகிரி எஃப்எம் ரேடியோ அப்படிங்கிற பேரில் நம்ம பதிவு பண்ணிட்டோம். இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய அத்தனையும் சிவகிரி எஃப்எம் ரேடியோங்கிற பேரில் தான் பயன்படுத்தணும். இந்த குரூப்புங்கிறது என்ன, இந்த நியூஸ் குரூப்புங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, சிவகிரி நியூஸ்னு வச்சுக்கிறோம் இல்லையா, இது ஒரு விசிட்டிங் கார்டாகவும் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இதை வந்து புரிந்தவருக்காகவும் இதை வச்சுக்கலாங்க. அந்த அடிப்படையில் தான் நம்ம அடுத்த கட்ட செயல்பாடு. இது எல்லாத்துக்கும் போய் சேரணுங்கிறதுக்காக தான் நம்ம இதை பண்ணியிருக்கிறோம். இப்போ இதுக்காக நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோன்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் நம்முடைய செயல்பாடுகள் சட்டப்படியாகவும் இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விளிம்பு நிலை ரீசார்ஜே பண்ணாத ஒருத்தர் வந்து பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க, 10 நாள் கழித்து பண்ணாருன்னா கூட அவருக்கு எந்த துன்பமும் இருக்கக்கூடாது. அப்போ நம்ம இதை நல்லா யோசிச்சு தொழில்நுட்ப ரீதியாக எல்லாம் யோசிச்சு என்ன பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒரு இது போட்டிருக்கோம் இல்லையா, லிங்க்கு, இன்றைய செய்திங்கிறதுல இந்த லக்ஷ்ணா சில்க்ஸுடைய சாம்பிளுக்காக நம்ம லிங்கை போட்டிருக்கோம் இல்லையா, இது மாதிரி தான் இனிமேல் எதிர்காலத்தில் செய்தி கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கிறோம். இப்போ இதனால் என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு செல்லு லோட் ஆகாது, எந்த காரணத்தையும் லோட் ஆகாது. நீங்கள் 20 நாள் கழித்து நீங்கள் சிவகிரி நியூஸை பார்த்தீங்கன்னாலும் லோட் ஆகாது. அப்போ என்னவா மாறினா இந்த லிங்க் தான் நாங்கள் போட போகிறோம். அது வந்து யூடியூப்பில் ஆல்ரெடி செய்திகளை அப்லோட் பண்ணிவிட்டு அதோடைய லிங்கை நாங்கள் இங்கே கொடுக்க போகிறோம். இப்போ இதனால் என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு செய்தி கோர்வையாக வரும். ஒருத்தர் செய்தி வாசிப்பார், அல்லது வீடியோ கொடுப்பார், அல்லது ஃபோட்டோ கொடுப்பார். இது எல்லாமே நம்ம வந்து யூடியூப்பில் அப்படி ஆடியோவாக, வீடியோவாக, படங்களாக, புகைப்படங்களாக எது கொடுத்தாலும் அந்த செய்தியாளர் வந்து என்ன பண்ணுவார், முழுக்க முழுக்க அவர் தன்னுடைய ஒட்டுமொத்த திறமை, தொழில்நுட்பங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு யூடியூப்பில் அப்லோட் பண்ணிடுவார். 10 நிமிடங்கள்னு வச்சுக்கலாமே, ஒரு தோராயமாக நான் சொல்கிறேன். ஏங்கிற ஒரு செய்தியாளர் வந்து 10 நிமிடங்கள் யூடியூப் மூலமாக அப்லோட் பண்ணிவிட்டு யூடியூப்பில் லிங்கை நமக்கு இங்கே கொடுப்பார். இந்த மாதிரி இந்த லிங்க் வர்றது வந்து ஒரு நாளைக்கு 3 அல்லது 4 தான் வரும். அப்போ நச்சுன்னு 4 நியூஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி உங்களுக்கு 4 10 நிமிடங்கள் வச்சுக்கலாம். அதிகபட்சமாக சொல்கிறேன் நான். 4 செய்தியாளர் இருந்தாங்கன்னா காலையில் 1, மத்தியானம் 1, சாயந்தரம் 1, இரவு 1 அப்படி வச்சுக்கலாம். தோராயமாக 4ன்னு வச்சுக்கலாமே. அப்போ இந்த 4 செய்தியாளர்கள் வந்து அவங்க அந்த செய்தியை உருவாக்கிடுவாங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே உருவாக்கிட்டு எல்லாமே எதை கொடுக்கலாம் எதை கொடுக்க வேண்டாம் எல்லாமே ஃபில்டர் பண்ணிவிட்டு சட்ட பாதுகாப்புலாம் பார்த்துக்கிட்டு ஊரினுடைய அமைதி, சமுதாயத்தினுடைய அமைதி இதெல்லாம் பார்த்துட்டு அதை மட்டும்தான் அவங்க அப்லோட் பண்ணுவாங்க. முழுக்க முழுக்க அந்த செய்தியாளரே பொறுப்பேற்று எல்லாம் பண்ணுவாங்க. அப்போ என்னவா மாறுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எந்த விதமான துன்பமும் இல்லாமல் அந்த 10 நிமிட செய்தி நீங்கள் வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் எப்போ வேணுமானாலும் நம்ம போய் அந்த யூடியூப்பில் இருக்கிறத பார்த்துக்கலாம். அப்போ வாட்ஸ்அப் மட்டும் இல்லை, வாட்ஸ்அப் ஒரு பரந்த இதுன்னு வச்சுக்கலாம், சேமிப்பு கிடங்காக வந்து நம்ம யூடியூப் வச்சுக்கலாம். அப்போ இதனால் நமக்கு என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இரு முனையும் கூர்மையாக இருக்கிற ஆயுதத்தை நம்ம அறியாமலே எடுத்துட்டோம். சிவகிரி நியூஸுங்கிறது பார்வையாளரையும் குத்தி கிழிச்சிரும், நடத்துறவங்களையும் குத்தி கிழிச்சிரும் இல்லையா? அப்போ இருமுறையும் கூர்மையாக இருக்குது, கொஞ்சம் ஏமாந்தா போட்டு தள்ளிடும். அப்போ எல்லாம் சேர்ந்து சிக்கிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ என்ன சிக்கிறதுனா என்ன, அமைப்பு நிறுத்துற மாதிரி இருக்கும். குழு கலைச்சிருவோம், வேற ஒன்றும் இல்லை. வேற என்ன ஜெயிலுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம். குழுவை கலைச்சிருவோம், செயல்பட முடியாது. அப்போ இந்த கேந்திரமாக நம்ம சேர்ந்தோம் இல்லையா, நம்ம தொடர்ந்து செயல்படணும்ல. அப்போ அதுக்காக ஒரு பாதுகாப்பு வேணும் இல்லையா நம்ம எல்லாத்துக்கும். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு சேவைக்காக தான் இருக்கிறோம். உங்கள் அளவில் அவங்கவுங்க அளவில் பண்ணுறதுக்கு ஒரு ஒட்டுமொத்த விஷயம், ஒரு பிரளயம்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ நம்ம வந்து 2 நதிகள் சேர்ந்தாங்க. ஒரு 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 இடத்துல பவானி கூடுதுறை அப்படின்னு சொல்கிறோம், முக்கடல் கூடுதுன்னு சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏங்கிற நதியும் ஏங்கிற வாய்க்காலும் சேரும், பியும் சேரும், ஏவும் பியும் சேர்ற இடம் இருக்கு இல்லையா? அப்போ 2 தானே சேருது, எப்படி முக்கூடல்னு வரும், எப்படி மூணாவதாக ஒன்று வரும்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டும் சேர்ந்து நடக்கிற ஒரு விஷயம் கலந்து வருது இல்லையா, பிரளயம்னு சொல்கிறது. வளர்ச்சி என்பது 1 2 ஆகிறது, 2 4 ஆகிறது வளர்ச்சி, 1 100 ஆகிறது, 1 1000 ஆகிறது, 1 லட்சம் ஆகிறது பிரளயம்னு சொல்கிறோம். அதுதான் புரட்சி. இப்போ அந்த மாதிரியான அந்த மாதிரி இடத்துல நம்ம வந்துட்டோம், பிரளயம் நடக்கிற இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். அப்போ இதை நம்ம தொடர்ந்து தக்க வச்சுக்கணும், எல்லாத்தையும் பாதுகாக்கணும், சட்டப்படியாகவும் போகணும், எல்லாத்தையும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும் இல்லையா? அப்போ அந்த அடிப்படையில் நம்ம வந்து இதற்கு ஒரு 5 செய்தியாளர்கள் நம்ம உருவாக்கிக்கிறோம். இது இந்த செயல்பட ஆரம்பிச்சதுக்கப்புறம் இதுக்குள்ளிருந்து அவங்களுடைய செயல்பாடுகளின் அடிப்படையில் 5 பேர்த்த நம்ம தேர்ந்தெடுத்துக்கிறோம். இந்த 5 பேர் வந்துங்க 5லேருந்து 10ன்னு வச்சுக்கலாமே, அதாவது சுற்றுமுறையில் இருக்கும். ஒரே நேரத்தில் இங்கே உள்ள 5 பேர் தான் இருப்பாங்க. இப்போ சப்போஸ் ஒருத்தருக்கு லீவ் வேணும்னா, ஒரு வாரம் எனக்கு உடம்பு சரியில்லைங்கன்னா, இருமலாக இருக்குது, தொண்டை சரியில்லைன்னா அவரை அட்மின் எடுத்துருவோம். யார் புதுசாக வர்றாங்களோ அல்லது சுற்றுமுறையில் வர்றாங்களோ ஆர்வம் இருக்கிறவங்க வர்றாங்களோ அவங்களுக்கு அந்த ஒரு வாரம் கொடுப்போம். இந்த ஒரு வாரம் முறையில் நம்ம மாற்றிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்துக்கும் அந்த மாதிரி அனுபவம், பயிற்சி, ஆர்வம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? புதுசாளுகளுக்கும் வாய்ப்பு கொடுக்கணுங்கிறத நோக்கம். யாரெல்லாம் ஆர்வம் இருக்குதோ எல்லாமே தனிப்பட்ட சொல்லுங்க. நாம் ஆர்வம் இருந்தால் போதுங்க, ஒன்றும் மேட்டர் இல்லை. இது வந்து கற்றுக்கிறதுலாம் பெரிய மேட்டர் இல்லை. ஏன்னா நமக்கு 1008 மீம்ஸ் உருவாக்கிட்டு இருக்கிறோம், ரீல்ஸ் உருவாக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நம்ம இந்த உருவாக்க போகிறோம், செய்தி உருவாக்க போகிறோம், வேற ஒன்றும் இல்லை. நம்ம துப்பறியும் பத்திரிக்கை இல்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. நம்ம துப்பறியும் பத்திரிக்கை அவங்கள போட்டு தொந்தரவு பண்ணுறது, இதை பண்ணிக்கலாம் அதை பண்ணிக்கலாம், அவங்க அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. நம்ம வந்து நன்மை செய்யக்கூடிய நற்செய்தி இயக்கம், நல்ல விஷயங்களை பிறந்தநாள் வாழ்த்து, திருமண வாழ்த்து சொல்கிற மாதிரி, இரங்கல் செய்தி சொல்கிற மாதிரி, ஒரு இங்கே நடக்கிற செய்தியை அங்கே மாற்றி சொல்லி இதெல்லாம் பண்ணுறோம். இப்போ நம்ம இந்த 10 நிமிட செய்தியில் ஒருத்தருடைய கண்ட்ரோலில் இருக்கிறப்போ, இப்போ ஏங்கிற நபர் காத்தால 8 மணிக்கு என்னுடைய செய்தி நேரம்னு வச்சுக்கோங்க. அப்புறம் 6 மணி 7 மணிக்கு எல்லாம் உருவாக்கி அப்லோட் பண்ணிடுவார். இப்போ அதை 2 தடவை போட்டு பார்த்துக்குவார். அப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துச்சு. அதில் என்னென்னலாம் இருக்கலாம் கேட்டால் என்ன வேணாலும் இருக்கலாம். அந்த 10 நிமிடத்துக்கு அவர் தான் பொறுப்புங்கிறப்போ 2 கடை விளம்பரம் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு கோயில் திருவிழா நடக்குதுங்க, அதை போடலாம். அல்லது கோயில் வேலை நடக்குது, அதுக்கு டொனேஷன் வேணும், அதை போடலாம். இந்த மாதிரி நன்மை செய்யக்கூடிய விஷயங்களை, அல்லது ஒருத்தர் இரங்கல் செய்தி முழுக்க முழுக்கவே ஒரு 10 நிமிஷம் இரங்கல் செய்தியாக இருக்குன்னா போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ டாக்டர் ஐயா தவறிட்டாங்கல்ல, போன மாதத்தில் இறந்துட்டாங்க இல்லையா, சிவன் டாக்டர் ஐயா இறந்துட்டாங்க. நம்ம அதை இரங்கல் செய்தி பதிவு பண்ணி போடல, என்ன பிரச்சனை? அதை யூடியூப்லேயே அப்லோட் பண்ணிடலாம். அப்போ நாளைக்கு யாராச்சும் ஆர்டிஐ கேட்டாலோ, நாளைக்கு ஏதாச்சும் சட்ட ரீதியாக ஏதாச்சும் சொன்னாங்கனாலோ, நம்ம எடுத்துக்காட்டு ஆவணங்கள் இருக்குங்க எங்கிட்ட இருந்தாங்க பாருங்கள், நாங்கள் எந்த தப்பும் பண்ணல, நீங்கள் என்ன பண்ணணும்னு பாருங்கள், நாங்கள் ஏதாவது சொல்லுங்க, மாற்றிக்கிறோம், திருத்திக்கிறோங்களே, அவ்வளோதான். சிம்பிள் லாஜிக், வெளிப்படையாக இருக்கலாம். இப்போ செய்தி என்பதுங்க யாருமே எதையும் ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? நம்ம தகவல் தானே சொல்ல போகிறோம், வேற ஒன்றும் இல்லை. இன்னார் வந்தாங்க, கவர்மெண்ட் ரோட்டுக்கு வந்து நடக்கிறதுல நமக்கு என்ன பிரச்சனை? இப்போ நமக்கு பிடிக்காத எதிர்கட்சி தலைவர் வராருன்னு வச்சுங்க, அது செய்தி நமக்கு. அவர் கவர்மெண்ட் போட்டுக்கிற ரோட்டில் அவர் வந்து பேசுகிறாரு, அது ஒரு செய்தி. இன்னார் வந்தாங்க, இத்தனை மணிக்கு பேசுனாங்க, இன்னும் செய்தி, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அதை பற்றி அதிகபட்சமான விமர்சனத்துக்கு போக வேண்டாம். அவர் எதுக்கு வந்தார், அடுத்த ஆட்சி மாற்ற போகிறாரு, இல்லை எதிர்காலத்தில் இன்னும் 5 வருஷம் கழிச்சு இதை பண்ண போகிறாரு, அந்த மேட்டர்ல நமக்கு வேண்டாம். வந்தார், என்ன செய்தி சொன்னாருங்க, போயிட்டார், ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க இன்னும் நேரம் வரவேற்றாங்க, இவங்க தொடர்பு எண். அப்போ என்ன ஆகும், ஒவ்வொரு செய்திக்கு பின்னாடியும் நாங்கள் என்ன பண்ண போகிறோம் கேட்டிங்கன்னா, அவங்க யார் செய்தி கொடுத்தாங்களோ அவங்களோட தொடர்பு எண் சொல்லிடுவோம், செல் நம்பர் சொல்லிடுவோம். அப்போ என்ன ஆகுது, கூடுதல் செய்தி நீங்கள் அவங்ககிட்ட வாங்கிக்கலாம். உதாரணத்துக்கு குடோன் வாடகைக்கு அப்படின்னு ஒரு செய்தி வருது, கூடுதலான செய்தி வாங்கி அவரோட செல் நம்பரோட நம்ம பார்வையாளர்கள் மத்தியில் வச்சுருவோம். தேவைப்பட்டால் யாருக்கு குடோன் வேணுமோ என்ன வேணுமோ அதெல்லாம் போய் கேட்டுக்கிட்டவங்க. அப்படிதான் எல்லாத்துக்கும் ஒரு செய்தி பரந்த அளவில் செய்தி போகுது. இப்போ நாளைக்கு மாரத்தான் போட்டி நடக்குதுன்னு சொல்லி எஸ்பிஐ சொன்னாங்க. உடனே அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு என்னென்ன செய்தி என்னென்ன கொடுங்க, எப்படி என்ன மாதிரியான பாதுகாப்பு இருக்குது, யாரை கான்டாக்ட் பண்ணுறது, எப்படி பதிவு கட்டணம் எவ்வளவு, என்ன பரிசு, யார் பரிசு கொடுக்க போகிறாங்க, யார் ஸ்பான்சரு, இதெல்லாம் கேட்டு உள்ளே கொண்டு வந்துட்டோம் இல்லையா? அவ்வளோதான் நம்ம வேலை, இவ்வளோ தான். ஒரு சின்ன இடத்துல இருக்கிறத நம்ம எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணுங்கிறது தான் நம்முடைய நோக்குங்க. இப்போ இந்த அடிப்படையில் தான் இதை இயங்குற மாதிரியான திட்டங்கள் இருக்குங்க. இதன் அடிப்படையில் இன்னைக்கு தேதியில் யாரெல்லாம் என்கிட்ட ஒப்புதல் சொல்லியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அட்மின் கொடுப்போம். ஏன்னா அவங்களுக்கு நம்மளோட திறமையானவங்க இருப்பாங்க, நம்மளோட ஆர்வமானவங்க இருப்பாங்க. ஆனால் குடும்ப சூழ்நிலை ஒத்துழைக்கணும்ல, அவங்க உடல்நிலை ஒத்துழைக்கணும், மனநிலை ஒத்துழைக்கணும். அப்போ அவங்களுக்கான சிக்கல்லாம் இருக்க முடியாது. அதெல்லாம் முடிஞ்சு அவங்க நம்மளோட ஜாயின் பண்ணிக்குவாங்க. அதனால் இது வரைக்கும் யார் நம்மகிட்ட ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்களோ அவங்களாம் அட்மின் கொடுத்துருவோம். இந்த நான் சொன்னது இந்த யூடியூப் அப்லோட் பண்ணக்கூடிய விஷயங்கள் இன்னும் ஒரு மாதம் ஆகலாம். ஏன்னா அவங்களுக்கு தொடர்ந்து பயிற்சியெலாம் கொடுக்கணும் இல்லையா? இன்னும் இந்த ஸ்டார்ட் பண்ணுறவங்களும் இருப்பாங்க, தொழில்நுட்ப ரீதியாக கெட்டிக்காரர் இருப்பாங்க. கொஞ்சம் முன்பின் இருக்கிறவங்களுக்கு தொடர்ந்து பயிற்சி கொடுத்து அவங்களையும் அது மாதிரி நோக்கி கொண்டு போயிடுவோம். அது வரைக்கும் இதுலேயே குரூப்பில் செய்தி வர மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இப்பத்த தேதியில் முத்தான 3 செய்தி அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறோம். 3 செய்திகள் கொண்டு வந்தால் போதும் அப்படி தான் டார்கெட். அப்புறம் நாளைக்கு எதிர்காலத்துல எல்லாம் பார்த்துக்கலாங்க, என்னென்ன பண்ண முடியும் என்னென்ன பண்ண முடியாதுங்கிறது பார்த்துக்கலாம்.
லக்ஷனா சில்க்ஸ் ஈரோடு மாவட்டம் பாரப்பாளையம் என்ற இடத்தில் இயங்கி வரும் லக்ஷனா சில்க்ஸில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஆடைகளும், இருபாலருக்கும் தேவையான அனைத்து வகையான உள்ளாடைகளும் மிக மலிவான விலையில் புத்தம் புதிய பொலிவுடன் கிடைக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் பெண்களுக்கு தேவையான அனைத்து வகையான கோல்டு கவரிங் நகைகளும் நவீன டிசைன்களில் கிடைக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். லக்ஷனா சில்க்ஸ் தொடர்பு கொள்ள வேண்டிய கைபேசி எண்கள் 9788872307 மற்றும் 8248619080. மேற்கண்ட கைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஆர்டரை பதிவு செய்தால் அனைத்து வகையான பொருட்களும் உங்கள் இல்லம் தேடி வரும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். லக்ஷனா சில்க்ஸ், பாரப்பாளையம்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற.